எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனல் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தை பார்க்கலாம். வீட்டு தோட்டம்னு கூட சொல்ல முடியாது, காம்பவுண்டில் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் செடி வச்சுருக்கோம். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் கத்தரிக்காய் செடி வச்சுருக்குறோம். அது எப்படி நல்லா காய் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனாலும் மறுபடியும் அதில் காய் வந்துட்டு இருக்குது. அப்புறம் தென்னங்கன்று வச்சுருக்குறோம். அதுலேயே தென்னங்கன்று கீழேயே வந்து ஒரு பீக்கங்காய் செடி வச்சுருந்தோம். அது நல்லா கொடி ஓடி வந்திருக்கு, இன்னும் காய் வரல. இது கீரை ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுருக்கிறேன். நல்லாவே வருது. ஒரு நாலு டைம் கிட்ட பறிச்சிட்டோம். நல்லா ட்ரேயில் போட்டதுனால நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. முன்னெல்லாம் நிறையா வச்சுருந்தோம். நிறையா செடி ட்ரேயிலெல்லாம் போட்டு மேலே மாடியில் வச்சுருந்தோம். இப்போ அந்த மாதிரி எதுவும் வைக்கலை. ரோஸ் செடி ரோஸ் செடி இப்போதைக்கு ஒரு ரெண்டு மூணு செடி தான் வச்சுருக்கோம். முன்னெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து கலர் கிட்ட வச்சுருந்தேன். எல்லாமே பராமரிக்காதனால போயிடுச்சு. இனி மறுபடியும் ரோஸ் செடியெல்லாம் வச்சு கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணலான்னு பார்க்குறோம். அழகாக இருக்குது. காலையில் அப்படியே பீஸ்ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்குது. அது மல்லிகைப்பூ செடி இப்போ தான் பூ வருது. ஆல்ரெடி பூ வந்து முடிஞ்சு மறுபடியும் செடியை கட் பண்ணி விட்டுருந்தோம். மறுபடியும் செடி நல்லா தளிர் எடுத்து மறுபடியும் இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாரிஜாத செடிங்க. இது பாரிதா பாரிஜாதம் சொல்லுவாங்கள்ல. இப்போ பூ இல்லை, இது நல்லா பூ நல்லா சூப்பராக இருக்கும். பெருமாளுக்கு வந்து உகந்த பூன்னு சொல்லுவாங்க. நல்லா ஒயிட்டாக அழகாக இருக்கும். இது நாட்டு செம்பருத்தி செடி. தென்னங்கன்று அங்கங்கே தென்னங்கன்று வச்சுருக்கோம். தென்னங்கன்று கீழே ஒரு மல்லிகைப்பூ செடி, அப்புறம் சப்போட்டா எல்லாம் எங்கள் வீட்டை சுற்றி உள்ள குருவிங்க நல்லா சாப்பிடுங்க. எங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ அதுங்க நல்லா சாப்பிட்டுட்டு போகுது. எல்லாம் போன வருஷம் சாப்பிட்டது சப்போட்டா இந்த வருஷம் ஒரு பழம் கூட அது பழுத்து வர்ற டைமில் அப்படியேமே குருவி கொத்திட்டு போயிடும். உரம் மருந்து எதுவுமே அடிக்க மாட்டோம். ஒன்லி ஆர்கானிக் தான். அழகா இருக்குது பார்க்கறதுக்கு. எங்கள் மார்னிங் டைமில் கொஞ்சம் இங்கே வந்து நின்னோன்னா கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அடுத்து ஒரு மாமரம் வச்சேன். இந்த இந்த சப்போட்டாவும் இந்த மாங்கன்னும் ஒன்று போல் வச்சேன். இது நாட்டு மாங்கன்னு சொல்லி நர்சரியில் வாங்கினோம் குற்றாலத்தில். வளருது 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 வளர்ந்துட்டே இருக்குது. எப்போ காய் வரும் எப்போ மாம்பழம் வரும்னே தெரியலை. செடி வளரட்டும்னு அதுவும் அதுவாக வளர்ந்துட்டு இருக்குது. முருங்கை மரம் காய் ஓரளவு இப்போ நல்லா வந்துட்டுருக்கு. வீட்டுக்கு இதுலேயே யூஸ் பண்ணிக்குவோம். அடுத்து மெயினாக பார்க்க வேண்டியது வந்து திராட்சை. இதை வச்சு ஒரு four four to five years இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கெல்லாம் கடையில் வாங்கியெல்லாம் எந்த மருந்துமே அடிக்கிறது கிடையாது. ஒன்லி அந்த ஆர்கானிக் தான். அதுவும் இந்த வருஷம் வேறு எதுவுமே போட போடலை. ஆட்டு உரமும் இந்த மாட்டு எ எரு அது மட்டும்தான் போட்டேன் நான், வேறு எதுவுமே போடலை. வெட்டி போட்டுடலாம்னு நினச்சோம். செடி என்னடா இது பழமே வரமாட்டேங்குதே, வந்தாலும் நம்ம சாப்பிட மாட்டேங்குமே, நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே கே இருக்காது. நீ கொஞ்ச நாள் போனால் அப்படியே குருவி அதெல்லாம் வந்து காலையில் கீச்சு கீச்சுன்னு சவுண்டில் ஃபுல்லும் கொத்திட்டு போயிடும். பார்க்க அவ்வளோ சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. தேனி சைடில் மட்டும்தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கேயுமே நல்லா தான் வருதுங்க. இன்னும் பராமரித்தா நல்லாயிருக்கும். நல்லா கொத்து கொத்தாக அழகாக இருக்குது பாருங்கள். சரி, குருவிக்காக நம்ம வளர்த்து விடுவோமேன்னு வளர்த்துட்ருக்கோம், அவ்வளோதான். நம்மளுக்கு கிடைக்குதோ இல்லையோ பார்ப்போம். அரும்பு எடுத்துருக்குது, கொஞ்சம் அப்படியே வளர்ந்துட்டு இருக்கு. அங்கங்கே திராட்சை கொத்தாக தான் இருக்கும். சாப்பிட்றோமோ இல்லையோ அது வளர்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஆசை. அப்புறம் ஃபீல் பண்ணேன், ஆஹா இந்த செடியை வெட்டிட்டோன்னா எப்படி இருக்கும், மறுபடியும் இதை உண்டாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு. அப்புறம் வெட்ட மனசு வரல, வெட்டலை. சாப்பிட்றோமோ இல்லையோ நல்லா இப்போ ரோஸ் பூவுமே அப்படி தான். பூ வைக்கிறோமோ இல்லையோ அது செடியில் வளர்த்து பார்க்கறதுக்காகவே வாங்கி நான்லாம் செடி வளர்ப்பேன். அது ஒரு அழகு, அது ஒரு டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி.
திராட்சை பழம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் இப்போ கலர் மாறணும். இன்னும் ஒரு ஒன் மந்த் போச்சுன்னா ஓரளவு கலர் மாதிரி வரும். அப்போ இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு மறுபடியும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு லைட்டாக கலர் மாற வந்தோடனே இந்த குருவிங்கெல்லாம் வந்து அப்படியே க நம்ம அதில் கவர் கட்டி எப்படி தான் அது பாதுகாத்தாலும் எப்படியாச்சும் அது கொத்திட்டு போயிடும். ஒன்றுமே இருக்காது. நான் வேணாலும் உங்களுக்கு அது நெக்ஸ்ட்டு வந்து அது என்ன ஸ்டேஜில் இருக்குன்ட்டு கண்டிப்பாக காட்டுறேன். கீழே ரெண்டு புடலங்காய் செடி, பீக்கங்காய் செடி அந்த மாதிரி போட்டோம். இது ஒரு அக்கா வந்து தக்காளி செடி கொடுத்தாங்க, அதை நட்டு வச்சுருக்கேன். உரம் எதுவும் போட மாட்டோம். உரம் போட்டோன்னா எப்போவுமே வந்திருக்கும். ஆர்கானிக்காக அதுவாக வளரட்டும், அதுவாக காய் வரட்டும்னு அப்படியே விட்டுறது. இது கனகாமரம் பூச்செடி அங்கங்கே வச்சுருப்பேன், அவ்வளோதான். இதான் நம்மளோட தோட்டம் இப்போதைக்கு. வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.